ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பராக naan அப்புறம் சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களே வீட்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திரும்ப ஹோட்டலுக்கு போகவே மாட்டீங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன பட்டை கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு, அப்புறம் 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் இதை ஆறுனப்புறம் இதை ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ நானுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் 2 கிளாஸ் மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் டோவாக பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் தட்டு போட்டு ஊற வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா நல்லா ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, அப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் Channa Masala ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் சன்னா மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருந்த சன்னாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் சன்னா எல்லாம் இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு சன்னா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம naan எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீளமாக திரட்டிக்கோங்க. நீங்கள் ரவுண்டாக கூட பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இந்த மாதிரி நீளமாக திரட்டிட்டு நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கருஞ்சீரகம் கிடைக்கலன்னா எள்ளு, கருப்பு எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை கூட தூவிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கார்லிக் கூட சின்னதாக பீசஸாக கட் பண்ணி இது மேலே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. இப்போ இதை நல்லா ப்ரெஸ் ஆகிற மாதிரி ஒரு வாட்டி ரோல் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதோட பின்னாடி பக்கம் நம்ம கொஞ்சம் தண்ணி தடவிக்கலாம். அது நல்லா தவாவை நல்லா ஒட்டி பிடிக்கணும், அதுக்காக தான் நம்ம தண்ணி கொஞ்சம் தடவிக்கலாம். இப்போ சூடான தவா மேலே இதை போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைட் நல்லா குக் ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வரும், அது வரைக்கும் நல்லா ஒரு சைட் குக் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். பாருங்கள், இப்போ நல்லா பபிள்ஸ் வருது மேலே. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம ஸ்டாண்டை வச்சுட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி டைரக்ட் ஃப்ளேமில் திருப்பி போட்டுக்கலாம். அந்த டைரக்ட் ஃப்ளேம் அதில் படுறப்போ அது நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே டெக்ஸ்சர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான naan ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த naan மேலே கொஞ்சம் நம்ம பட்டரை தடவிக்கலாம். இந்த மாதிரி பட்டர் தடவுறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம சன்னா மசாலா சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.